Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நிமிடத்தில் செய்யக்கூடிய கார சட்னி. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த கார சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்க்குறேன் கட் பண்ணிவிட்டு. மூணு தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ இதில் ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம், தோலோடு சேர்த்துருக்குங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், மூணு வரமிளகாவும் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இப்போ தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் தண்ணிலாம் எதுவும் விடக்கூடாதுங்க. தக்காளி வெங்காயத்தில் இருக்க தண்ணியே போதுமான அளவு இருக்கும். இப்போ நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பக்குவத்தில் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இது போல் கொஞ்சம் கொர கொரப்பாக தாங்க இருக்கணும். இப்போ ஸ்டவ் மேலே தாளிப்புக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன் கடாயில். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு சீரகமும் வெடித்ததும் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாங்க. இப்போ சட்னியை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய கார சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.